ஆனால் என் மனதில் ஒரு தீராத வருத்தம். அந்த தாத்தா சொல்றாரு, எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்து எதற்கு அந்த பெண் எங்க வீட்டுக்கு வந்தாள்? ஏன் எங்களை மகிழ்ச்சி படுத்தினாள்? ஏன் எங்கள் ஊரில் இறந்து போனாள்? அவளுக்கு உண்மையில் அவள் இறக்க வேண்டிய வயதா என்ன இல்லையே. ஒரு சின்னஞ்சிறு சிறுமி ஓடி ஆடி உழைத்து எல்லாம் பண்ணிட்டு வாழ்வினுடைய எந்த இன்பங்களையும் காணாமல் இறந்து போயிட்டாள்ல. அதைத்தான் எங்களுக்கு தாங்க முடியல. அப்ப நாங்கள் ஒரு பொறுப்பை உணர்ந்தோம். என்ன என்றால், ஒருவர் இறந்து விட்டால், எங்கள் ஊரில் இறந்து விட்டால் நாங்கள் தான் அவளுடைய நினைவுகளை காக்க வேண்டும். அதுக்கு என்ன செய்யணும்? 1000 மைல் நடந்து சென்றால் அவள் சொர்க்கத்துக்கு போயிடுவான்னு சொல்றாங்க. 1000 மைல் நடந்து கொண்டிருக்காங்க. யாருக்காக நடக்கிறார்? சொந்த மகளுக்காக அல்ல, தன்னை மகிழ்ச்சிப்படுத்திய ஒரு சின்னஞ்சிறு சிறுமிக்காக ஒரு தாத்தாவும் பாட்டியும் 1000 மைல் தூரம் நடந்து வருகிறார்கள். நடந்து வருகிற போதெல்லாம் அவள் நினைவை சொல்லிட்டே இருக்காங்க. அவள் இறந்த போது, அவள் இறந்ததோடு அவளுடைய வாழ்க்கை முடிஞ்சிடல. அவள் சொர்க்கத்துக்கு போகட்டும் என்று நினைக்கக்கூடிய உயரிய 2 மனிதர்கள் இருக்கிறாங்க. அவர்கள் பணம் படைத்தவர்கள் அல்ல, சாதாரண ஏழை விவசாயிகள். அந்த விவசாயிகள் மனதில் என்ன இருக்கிறது என்றால், அந்த பொண்ணு நம்ம வீட்டில் இருந்து இறந்து போயிடுச்சு, ஆனால் நம்மிடம் நம் கண் முன்னால் பார்க்கிறோம், நம் வீதியில் இருக்கக்கூடிய ஒரு சிறுமி படிக்க வசதி இல்லாமல் இருக்காங்க. நமக்கு வீட்டில் வேலை செய்யக்கூடிய பணிப்பெண்ணினுடைய பிள்ளைகள் என்ன படிக்கிறார்கள் என்று கூட நமக்கு தெரியாது. இன்னும் சொல்லப்போனால் அன்றாடம் 100 பேர் உதவி செய்தால்தான் நம்ம வாழ்க்கை நடக்கும். யாரோ துணி அயன் பண்ணி கொடுக்குறாரு, யாரோ பால் பாக்கெட் போடுறாரு, யாரோ கொரியர் கொண்டு வந்து கொடுக்குறாரு, யாரோ காய்கறி கொடுக்குறாங்க, யாரோ ஒரு அம்மா கீரை கொண்டு வந்து கொடுக்குறாங்க, யாரோ ஒருவர் கொய்யாப்பழம் கொடுக்குறார். 100 பேர் உதவி செய்து நம்மை ஒன்றாடம் வாழ வைக்கிறாங்க. யாருடைய வீட்டில் என்ன நடக்கிறது என்று எதுவுமே நமக்கு தெரியாது. யாருக்காகவும் நாம் எதையும் செய்ய தயாராகவே இல்லை. அப்படின்னா இந்த கதை நமக்கு ஒரு பாடத்தை சொல்லுகிறது. நீங்கள் மகிழ்ச்சியை கொடுங்கள், மகிழ்ச்சி ஊரெல்லாம் பரவும். மகிழ்ச்சியினுடைய அடையாளமாக ஒரு சின்னஞ்சிறு சிறுமி ஒரு ஊரையே சந்தோஷப்படுத்த முடியும் என்றால் அதுதான் இலக்கியம் செய்கிற பணி. இலக்கியம் என்ன செய்கிறது என்றால் மனித மனதை தொட்டு இப்படியெல்லாம் மனிதர்கள் இருந்தார்கள். அந்த கதை முடியும் போது அந்த தாத்தாவும் பாட்டி இன்னும் கொஞ்ச தூரம் இருக்கு அந்த பிரார்த்தனை மண்டபத்தை நடக்க போகும்போது இந்த கதையை கேட்டவன் சொல்லுவான், வானத்தில் தேவர்கள் வசிக்கிறார்களா இல்லையா என்று தெரியாது, ஆனால் கண் முன்னால் 2 தேவர்கள் நடந்து போயிருக்கிறத பார்த்தேன். அப்ப உண்மையில் தேவன் தேவதைகளாக இருப்பவர்கள் என்பவர்களுக்கெல்லாம் தனியான அதிசயம் இல்லை.
அவர்கள் அன்பை வெளிப்படுத்துகிறார்கள், அன்பை அடையாளப்படுத்துகிறார்கள், அன்பின் பக்கம் நிற்கிறார்கள். அப்ப ஒரு மார்க்சிம் கார்கியினுடைய கதை தமிழில் எழுதப்பட்ட கதை இல்லை, ரஷ்யாவில் எழுதப்பட்ட கதை. ஆனால் அந்த கதை ரஷ்ய கதையாக இருந்தாலும் நாம் படிக்கும் போது எழுத்தில் கார்கியும் வாழ்கிறார், எழுத்தில் அவர் உருவாக்கிய சின்னஞ்சிறு பெண்ணும் வாழ்கிறாள். அவள் வழியாக அந்த தாத்தா பாட்டி நம்ம மனதில் அழியாத சித்திரங்களாக இருக்கிறாங்க. அவர்களை படிக்கும் போது என் மனதில் அவர்கள் அல்ல, நான் என் கிராமத்தில் பார்த்த தாத்தா பாட்டிகள் கைவிடப்பட்டு போய் ஒரு வீட்டில் தனியாக மண் வீட்டில் வாழ்ந்துட்டு யாருமே உணவுக்கு இல்லை என்று ஒரு மண் கலையத்தை ஏந்தி கொண்டு போகிற ஆட்கள் நம்ம கிராமத்தில் நம்ம பார்க்கிறோம். கி. ராஜநாராயணன் அப்படி ஒரு கதை எழுதியிருக்கிறார். அதில் வரக்கூடிய பப்பு தாத்தா என்பவர் கடைசியில் ஒரு மண் சட்டியை ஏந்தி கொண்டு தாம் பிறந்த தாம் வாழ்ந்த ஊரிலேயே பிச்சை எடுப்பதற்காக செல்லுவார். காலம் இப்படி கருணையற்றதாக இருந்தாலும் இலக்கியம் திரும்ப திரும்ப ஒன்றை வலியுறுத்துகிறது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையினுடைய மிகச்சிறந்த விஷயங்களை அன்பை வெளிப்படுத்த முடியும் என்று. அப்ப எழுத்தில் வாழ்வது என்றால் எழுத்தில் இப்படியான மனிதர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், இப்படியான படைப்பாளிகள் வாழ்ந்திருக்கிறார்கள், அவர்கள் உயர்வான விஷயங்களை உங்களுக்காக வழங்கி இருக்கிறார்கள் என்பதை சொல்வதற்குத்தான் இவர்களை எல்லாம் நம்ம சொல்ல முடியும். இது ரஷ்ய கதையை சொன்னேன். இன்னொரு கதை நார்வே கதையை சொல்றேன். இந்த நார்வே கதையை எழுதுறவர் யோகன் போகர் அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர். அந்த கதையும் இது போல ஒரு எளிமையான மனிதனை பற்றிய கதைதான். ஏன் திரும்ப திரும்ப எளிமையான மனிதர்களை பற்றி சொல்லணும்னா, வெற்றி பெற்றவர்களை சொல்வதற்கு 1000 வழிகள் இருக்கிறது. வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்க்கையில் எல்லாமே கிடைக்கிறது. தோல்வியுற்றவர்களுக்கு, அங்கீகரிக்கப்படாதவர்களுக்கு, எதுவும் கிடைக்காதவர்களுக்குத்தான் கதை மட்டும்தான் இருக்கிறது. அவர்களுக்கு கதையை தவிர வேற போக்கிடமே கிடையாது. தோற்ற எல்லா மனிதனும் தன் மனதில் ஒரு கதையை வைத்திருக்கிறான். அந்த கதையை யாராவது கேட்க மாட்டார்களா என்று ஏங்குகிறான். இன்னொன்று, எனக்கு இப்படியெல்லாம் உதவி செய்தார்கள், நான் இப்படியெல்லாம் நடந்து கொண்டேன் என்று சொல்ல விரும்புகிறான். இந்த யோகன் போகர் எழுதிய நார்வே கதையில் ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய தாத்தா பாட்டியில முதல் கதையினுடைய தொடக்க வரியிலே பாட்டி இறந்துட்டாங்க. ஆனால் பாட்டி செய்த நற்செயல்களுக்காக பாட்டியை சொர்க்கத்துக்கு அழைத்துட்டு போறாங்க. பாட்டி சொர்க்கத்துக்கு போகிறார். சொர்க்கத்தை முதன் முதலாக பார்க்கிறார். பார்த்த உடனே அந்த பாட்டி கேட்கிறா, சொர்க்கங்கிறது ஒன்றும் பெருசாலாம் எதுவுமே இல்லையே, இதெல்லாம் நான் வாழ்கிற இடத்துலயே இருக்கே, இவ்வளவு அழகான நீர்நிலை, பறவைகள், அன்னம் எல்லாம் இருக்கே அப்படின்னா அவங்க சொல்றாங்க, இது சொர்க்கத்தினுடைய நுழைவாயில், உள்ள வந்து பாருங்க அப்படின்னு. உள்ளே போனால் கடவுளுடைய இருக்கையிலிருந்து கடவுள் கேட்கிறார், நீ ரொம்ப நல்ல பொண்ணுமா, வாழ்க்கையில நீ அவ்வளவு நல்லது செஞ்சிருக்க, உனக்கு சொர்க்கத்துல இடம் கொடுத்துட்டோம், நீ சொர்க்கத்தை சுத்தி பார்த்துட்டு வா அப்படிங்கிறார். அந்த அம்மா சொர்க்கத்தை சுத்தி பார்க்குறாங்க. ஒரு இடத்துல ஒரே இன்னிசை பாடல்களாக இருக்கு.
அவங்க கேட்குறாங்க, இங்க எல்லாரும் ஏன் பாட்டு பாடிட்டு இருக்காங்க? அவர்கள் வாழ்க்கையில் பாட நினைத்து பாட முடியாமல் போனவர்கள், அழகான குரல் படைத்தவர்கள், ஆனால் பாட சந்தர்ப்பம் கிடைக்கல, அவர்கள் பாடகர்களாகல. இங்க சொர்க்கத்துல பாடுறாங்க. இன்னொரு இடத்துக்கு போனால் குழந்தைகளை வைத்துக் கொண்டு பெண்கள் ஓடி விளையாடிட்டே இருக்காங்க. இவங்க ஏன் விளையாடிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்கிறாங்க. இவர்கள் குழந்தை இல்லாதவர்கள். வாழ்க்கையில் குழந்தை இருந்தால் விளையாடி கழிக்கலாமே என்று நினைத்தவர்கள் சொர்க்கத்துல குழந்தைகளோட விளையாடி கழிக்கிறாங்க. ஒன்னனா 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 அந்த அம்மா பார்த்துட்டே போகுது. கடைசியாக சொர்க்கத்தை பார்த்து முடிச்சுட்டு வந்து அந்த அம்மா கேட்குது, சொர்க்கத்துல ஒன்றும் பெருசா இல்லைங்க, எனக்கு இதெல்லாம் பிடிக்கல, எங்க ஊருக்கே போயிடுறேங்க அப்படின்னு. கடவுள் கேட்கிறார், சொர்க்கத்தை விட அழகானது உன் ஊரா அப்படின்னு. ஆமா, உங்களுக்கு தெரியாது அப்படின்னு. அப்படி என்னமா இருக்குன்னா அந்த அம்மா சொல்கிறாரு, சொர்க்கத்தில் இல்லாத என் கணவர் இருக்கிறாரே, சொர்க்கத்தில் இல்லாத என்னுடைய 2 பிள்ளைகள் இருக்கிறது, சொர்க்கத்தில் இல்லாத என்னுடைய பசுமாடு இருக்கிறது, சொர்க்கத்தில் இல்லாத கொசுக்கடி என்னுடைய வீட்டில் இருக்கிறது என்று கடவுள் சொல்றார். இந்த துயரம் இந்த வாழ்க்கை வேணாம் தான் சொர்க்கத்துக்கு போனேன், அந்த சொர்க்கம் வேணாங்க, எனக்கு அதெல்லாம் வேணும். ஆனால் போக முடியாது, வாழ்க்கை முடிஞ்சிருச்சு. அவர்கள் எப்படி வாழ்கிறார்கள் பக்கத்துல போய் நின்று பாரு அப்படிங்கிறாங்க. அவள் பூமிக்கு வர்றா, அவள் வீட்டிலேயே அரூபமாக இருக்கிறாள். இப்போ அவள் கணவனுக்கு சமைக்க தெரியாது. அவள் இறந்த பிறகு அவனுக்கு சமைக்க தெரியல. அடுப்படியில போய் நின்று அவன் சமைக்க தெரியாம தடுமாறும் போதெல்லாம் அவள் நிற்கிறா, யோ சட்டியை கரெக்டா வையா, இந்த பானை இப்படி மாற்றி வைக்கிறியா, இதை இது சொன்னால் கேட்கல. ஆனால் அவன் தடுமாறுவதை பார்த்தபோது இந்த அம்மாவுக்கு தெரியுது, எவ்வளவு நாள் இவனுக்காக நாம உணவு தயாரித்து அவன் பசியை அறிந்து உணவு கொடுத்துருக்கோம், நாம இல்லாமல் போனால் அவன்